Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா vendakkai poriyal வளவளப்பு இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. இது பார்த்திங்கன்னா தயிர் சாதம், rasam சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸு, chapathi கூட வச்சு சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் அந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெண்டைக்காய் எப்பயுமே நல்லா கழுவிட்டு காய வச்சுட்டு கட் பண்ணணும். அப்போ தான் வளவளப்பு அதிகமாக இருக்காது. இப்போ இது ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ட்ரையாகவே வறுத்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஃப்ளேமு ஃபுல்லாக குறைச்சிக்கலாம், சிம்லேயே இருக்கட்டும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நடு நடுவில் கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. அதே மாதிரி நல்லா பச்சை பசேர்னும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம மூடி போட்டு வதக்கும் போது நல்லா உங்களுக்கு வளவளப்பு இல்லாமல் நல்லா பச்சையாக வதக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனை மறுபடியும் போட்டிருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் கொஞ்சமாக நான் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு இது கொஞ்சம் பொரியட்டும். கடுகு பொரியுது. நான் கொஞ்சமாக பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது லைட்டாக வதக்கிட்டு இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நான் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் ஒரே ஒரு தக்காளி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வெண்டைக்காய் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு மட்டும் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே பச்சை வாசனை போக வதக்கி விட்டுடலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம ஏற்கனவே வதக்கின அந்த வெண்டைக்காயை இதில் சேர்த்துடலாம்.
இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த உப்பு காரம்லாம் இந்த வெண்டைக்காயில் நமக்கு நல்லா ஏறணும். மீடியமான ஃப்ளேம்லேயே அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த உப்பு காரம்லாம் இதோட ஏறிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான vendakkai poriyal ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.